தந்தி தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். நல்லதை சொல்வோம், நல்லதை செய்வோம், நல்லதே நடக்கும். இன்று 13/9/2024 வெள்ளிக்கிழமை, பூராடம் நட்சத்திரம் இரவு 6:21 வரை, பிறகு உத்திராடம் நட்சத்திரம். இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல இருக்கிற நல்ல கருத்து, சில நட்சத்திரங்களுக்கு சில அதிர்ஷ்டம் தரக்கூடிய செயல்பாடுகளெல்லாம் என்னென்ன செஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு இருக்குது. அதாவது அசுவதி, மகம், மூலம் அது ஒரு குரூப், பரணி, பூரம், பூராடம் ஒரு குரூப், புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஒரு குரூப், ஆயில்யம், கேட்டை, ரேவதி அது ஒரு குரூப். இப்படி ஒவ்வொரு இதாக மூன்று மூன்று நட்சத்திரங்கள் வைத்து பிரித்திருக்கிறார்கள். அதில் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு அதிர்ஷ்ட குறிப்புகள் என்ன அப்படின்னு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அதிர்ஷ்டம்னா முதல்ல என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதிர்ஷ்டம்னா நம்ம கட்டாயப்படுத்தி வலுக்கட்டாயப்படுத்தி வர்றதில்லை, அது இஷ்டப்பட்டு வருவதற்கு பெயர். அது ப்ளஸ் இஷ்டம் அதிர்ஷ்டம். அது இஷ்டப்பட்டு வரணும் அப்படின்னா நம்ம எப்படி நடந்துக்கணும், நம்ம நடந்துக்கிற விதம் தான். இப்போ ஒரு கண்ணாடி முன்னால் நம்ம நின்று சிரித்தோம்னா கண்ணாடியில் உள்ள பிம்பமும் சிரிக்கும், நம்ம அழுதோம்னா கண்ணாடியில் உள்ள பிம்பமும் அழுகும். நாம் என்ன செய்கிறோமோ விதைப்பது தான் அது முளைக்கும். ஆகையினாலே அந்த அடிப்படையிலே புனர்பூசம், விசாகம், பூரட்டாதியிலே பிறந்தவர்கள் வாழ்க்கை வளம் பெற வேண்டுமானால், அவர்களுக்கு அதிர்ஷ்டம் வர வேண்டுமானால் என்ன செய்யணும் அப்படின்னா, ஒவ்வொரு நாளும் எழுந்திரிச்ச உடனே யார் முகத்தில் முழிச்சோமோ அப்படிம்பாங்க சில பேர். அன்றைக்கி பூரா சண்டை சச்சரவு வந்துச்சு அல்லது அலுவலகத்தில் பிரச்சனை வந்துச்சுன்னா இன்றைக்கி யார் முகத்தில் முழிச்சோமோ தெரியலை, இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படிம்பாங்க. ஆகையினாலே காலையில் எழுந்திரிச்ச உடனே யார் முகத்தில் முழிக்கிறது இந்த நட்சத்திரத்துக்காரர் அப்படின்னா குரு முகத்தில் முழிக்கணுமா. குரு தட்சிணாமூர்த்தி படம் வச்சுக்கலாம், அல்லது மனித தெய்வங்கள் மகான்கள் வச்சுக்கலாம், இல்லை முன்னோர்கள் வழிபாடு முன்னோர்களுடைய படங்களை வச்சு பார்க்கலாம், பெற்றோர்கள் முகத்தில் முழிக்கலாம். பொதுவாகவே காலையில் எழுந்திரிச்ச உடனே குரு முகத்தில் முடித்தாலே அவங்களுக்கு மிக அற்புதமான அன்றைய நாள் பூரா இனிய நாளாக அவங்களுக்கு வரும். இந்த நாள் இனிய நாள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம்ல, அப்படிப்பட்ட இனிய நாளாக வரணும் அப்படின்னா எழுந்திரிச்ச உடனே அவங்க குரு முகத்தில் முடிக்கணும். அதுக்கப்புறம் அதாவது நல்ல வாய்ப்புகள் வரும், அந்த வர்ற வாய்ப்புகளை உபயோகப்படுத்தி கொள்ளணும். வரங்கொடுக்கும் தேவதைகள் வந்தபோது தூங்கினேன், வந்தபோது தூங்கிவிட்டு வாழ்க்கையெல்லாம் ஏங்கினேன்னு சொல்லி கவிஞர் மு. மேத்தா அவர்களுடைய ஒரு அற்புதமான கவிதை உண்டு. தேவதைகள் வரம் கொடுக்க வாரபோது நம்ம தூங்கணும்னா பயன் இல்லை, நம்ம உடனே எழுந்திரிச்சு என்ன என்ன அது கேட்குறதுக்கு என்ன வரம் வேணும்னு கேட்டால் நம்ம உடனே சொல்லணுமா. அப்படிப்பட்ட ஒரு நாளாக அந்த நாளை நம்ம வச்சுக்கணும். அப்படி வச்சுக்கணும்னா மஞ்சள் வண்ணத்தில் உபயோகப்படுத்துகிற பொருள்கள் இருக்கணும். ஒரு கர்ச்சிப்பாவது மஞ்சளில் இருக்கணும், அல்லது சட்டை மஞ்சளில் இருக்கலாம், இல்லை வெள்ளை சட்டை வெள்ளை வேட்டி போட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னால் மஞ்சள் வண்ணம் கலந்த ஒரு பை வச்சுக்கலாம். மஞ்சள் வண்ணம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு மங்களமான பர்ஸு. அப்படி முக்கியமான பொருள்கள்லாம் மஞ்சள் கலந்து வச்சுக்கினா இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு மிக அற்புதமான பலன் கிடைக்கும். அதுக்கு பிறகு வீட்டில் குளித்து முழுகி சாமி கும்பிட்ற போது சாமி அறையில் சாம்பிராணியை போடணும். சாம்பிராணி போட்டோம் அப்படின்னா தான் தெய்வ கடாட்சம் அங்கே நிறைந்திருக்கும், அது போடணும். ஒரு புது முயற்சி செய்கிறாங்க அப்படின்னா புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு 3, 9 அதிர்ஷ்ட எண்ணாக வரும். அது மட்டும் இல்லை, 8ஆம் நம்பரும் அடிக்கடி வரலாம். இருந்தாலும் கூட 8, 17, 26 விதி எண்ணுன்னு வச்சுக்கணுமே தவிர அதிர்ஷ்ட எண்ணுங்கிறது 3, 9.
3ஆம் தேதி, 12ஆம் தேதி, 21ஆம் தேதி, 30ஆம் தேதி, 9ஆம் தேதி, 18ஆம் தேதி, 27ஆம் தேதிகளில் எல்லாம் ஒரு புது முயற்சிகள் செய்யலாம். செஞ்சால் கண்டிப்பாக அது வெற்றி பெறக்கூடிய ஒரு சூழல் உண்டு. அதுக்கப்புறம் வீட்டில் வந்து குரு படம் வச்சுக்கிறோம்ல, அதோட பக்கத்தில் குபேர விநாயகர்னு இருக்குது, காது பெருசாக இருக்கும். அப்படிப்பட்ட குபேர விநாயகர் படம் வச்சு விநாயகர் கவசம் படிக்கணும். அருகம் புல்லையள்ளி ஆனைமுகன் உனக்களிக்க பெருகும் பொன்னையள்ளி பெருமையுடன் தருபவன் நீ. உருகி மனமுருகி உனைத்தொழுது போற்றுகின்றேன் அருகில் வந்தம்மை ஆதரிப்பாய் கற்பகமேனு கற்பக கவசங்கிற ஒரு பாடல் நான் எழுதியிருக்கேன். அதாவது அருகம்புல்லைத்தான் நம்ம அதுக்கு கொடுக்குறோம், ஆனால் பெருகும் பொன்னை அது நமக்கு தருதான். அந்த பாடல் அது மாதிரியான அந்த கவசங்களை எல்லாம் படித்து நாம் வழிபடணும். அதற்கு பிறகு குரு கவசமும் பாடணும். குருவுக்குரிய கவசம், குருவுக்குரிய பாடல்கள் வியாழனுடைய ஆதிக்கத்தில் பிறக்கிறதுனால படிக்கணும். இப்படி இன்னும் நிறைய கருத்துகள் இருக்கின்றன. இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், எந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் எந்த மாதிரியான அமைப்பை கடைப்பிடித்தால் அவர்கள் வாழ்க்கையிலே அதிர்ஷ்ட தேவதை இல்லம் தேடி வருவாள் என்ற கருத்தை உங்களுக்கு இப்பொழுது தெரிவித்தேன். இதுபோன்று தொடர்ந்து மற்ற நட்சத்திரங்களுக்கும் தொடர்புடையவைகளுக்கு எப்படி அதிர்ஷ்டம் வரும், அதிர்ஷ்டம் வர நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை பற்றியெல்லாம் தொடர்ந்து இந்த தந்தி தொலைக்காட்சியிலே சொல்வேன் என்று சொல்லி இனி இன்றைய ராசி பலன்களை இப்பொழுது உங்களுக்கு வழங்கப் போகின்றேன். மேசராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் செவ்வாய் பலம் நன்றாக இருக்கிறது. இன்றைக்கு 3ஆம் இடத்திலே செவ்வாய் இருக்கின்றார். முன்னேற்ற பாதையை நோக்கி அடியெடுத்து வைக்கப் போகின்றீர்கள். அது மட்டுமல்ல, செவ்வாய் எந்த இடத்தை பார்க்கிறார் என்றால் 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். எனவே தந்தை வழியில் இருந்த உறவுகள் புனிதப்படும். அவர்களுடன் இருந்த விரிசல்கள் மறையலாம். பூர்வீக சொத்து பிரச்சனைகள் நல்ல முடிவுக்கு வரலாம். வெற்றி வாய்ப்பை தரக்கூடிய நாளாக இந்த நாள் இருப்பதனாலே உங்களுக்கு தொட்ட காரியங்களில் வெற்றி கிடைக்கும். பணவரவு திருப்தியாக இருக்கும். நண்பர்களின் ஒத்துழைப்போடு நீங்கள் இன்று செயல்படுவீர்கள். ரிஷபராசினியர்களே, உங்களுக்கு சந்திராஷ்டமம். வேலைக்காரர்களாலும் வேதனை வரலாம். வீடு மாற்றங்களாலும் வேதனைகள் வரலாம். உத்தியோகத்திலும் வேலைப்பளு அதிகரித்து மேலதிகாரிகளின் வெறுப்புக்கு ஆளாக நேரிடும். என்ன செய்தாலும் திருப்தி இருக்காது. உறவினர் பகையும் உங்களுக்கு உருவாகலாம். பண தேவைகள் உடனுக்குடன் உங்களுக்கு பூர்த்தியானாலும் கூட விரயங்கள் அதிகரிக்கும். ஒரு பங்கு வரவு என்றால் இரு மடங்கு செலவு. எனவே தடுமாற்றங்களும் தடைகளும் வருகின்ற இந்த நாளில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக கிழமை வெள்ளி என்பதனாலே இன்றைக்கு அம்பிகையை வழிபடுவது உகந்தது. மிதுனராசி நேயர்களே, உங்களுக்கு செவ்வாய் பலம் ராசியில் இருக்கிறார். 6க்கு அதிபதி செவ்வாய் என்பதனாலே புதிய உத்தியோகம் உங்களுக்கு வரலாம். அல்லது உத்தியோகத்திற்கு முயற்சித்தால் அது கைகூடும். பழைய உத்தியோகத்திலே வேலைப்பளு கூடுகிறதே, உழைப்புக்கேற்ற பலனில்லையே, சம்பளம் கிடைக்கவில்லையே என்றெல்லாம் நினைத்தவர்களுக்கு ஒரு நல்ல மாற்றங்களை எதிர்பார்த்து காத்திருந்தால் அது வரலாம். உடனுக்குடன் பண தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். இந்த நாள் உங்களுக்கு ஒரு யோகமான நாளாகவே கருதலாம். கடகராசி நேயர்களே, அஷ்டமத்து சனியின் ஆதிக்கம் வக்ர இயக்கத்தில் இருக்கின்றார். எனவே கொஞ்சம் நிலைமை கொஞ்சம் சீராக இருக்கும் என்றாலும் கூட எதையும் கொஞ்சம் யோசித்து செய்ய வேண்டும். சூழ்ச்சிகளிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டுமானால் உங்களுக்கு பேச்சு திறமை அதிகம் வேண்டும். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்போடு சில பிரச்சனைகளிலிருந்து இன்று நீங்கள் விடுபடுவீர்கள். மாலை நேரத்திலே வரும் விரயங்கள் தவிர்க்க முடியாததாகத்தான் அமையும். ஆரோக்கியத்தில் கவனம் தேவை.
சிம்மராசி நேயர்களே, உங்களுக்கு கண்டகச்சனியின் ஆதிக்கமும் இருக்கிறது. இரண்டில் கேது. கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. ஆனாலும் கூட நண்பர்களை நம்பி ஒரு சில காரியங்களை ஒப்படைத்து விடுவீர்கள். ராசியிலேயே சூரியன் இருப்பதனாலே அரசு வழியில் செய்த முயற்சிகளில் உங்களுக்கு ஒரு நன்மைகள் கிடைக்கலாம். அதே நேரம் புதனும் கூடியிருக்கின்றார். எனவே வருமானம் திருப்திகரமாக இருக்கும். மன அமைதி கொஞ்சம் குறைவாக இருக்கும். மாமன் மைத்துனர் வழியில் ஏற்பட்ட மனக்கசப்புகள் கொஞ்சம் மாறலாம். பகல் இரவாக பாடுபட்டதற்கேற்ற பலன் கிடைக்கும் நாளாக இந்த நாள் அமைகின்றது. கன்னிராசி நேயர்களே, குரு பார்வை இருக்கின்றது. குழப்பங்கள் அகலும். தொய்வடைந்த தொழிலை தூக்கி நிறுத்தப் போகின்றீர்கள். தொல்லை தந்த உறவினர்கள் தோள் கொடுத்து உதவுவார்கள். கல்யாண கனவுகள் நனவாகலாம். உத்தியோகத்திலே உயர் பதவியை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு அது கைகூடலாம். புதிய முயற்சியிலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். இந்த நாள் ஒரு பொன்னான நாள். துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கு சகோதர வர்க்கத்தினரால் சகாயம் கிடைக்கும் நாள். சம்பள உயர்வு பற்றிய சந்தோஷ தகவல் உண்டு. அலைச்சல் இருந்தாலும் ஆதாயம் உங்களுக்கு கிடைக்கும். சிகரம் போல் உயர சிரத்தை எடுத்துக்கொள்வீர்கள். அது மட்டுமல்ல, உங்களுக்கு ஆறாம் இடத்திலே ராகு அஷ்டலட்சுமி யோகத்தினுடைய அடிப்படையில் இருப்பதனாலே ஒரு தொகை செலவழிந்தால் அடுத்த தொகை உங்களுக்கு கிடைக்கும். உத்தியோகத்தில் கூட மறுக்கப்பட்ட உரிமைகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்கலாம். சலுகைகள் உங்களுக்கு மீண்டும் கிடைக்கும். இந்த நாள் நல்ல நாள். விருச்சிக ராசி நேயர்களே, உங்களுக்கெல்லாம் பணம் பல வழிகளில் வந்து பையன் நிரப்புகின்ற நாள். பக்கபலமாக இருக்கும் நண்பர்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும். திருமண முயற்சிகள் கைகூடலாம். குருவின் பார்வை இருக்கிறது. குரு பார்க்கின்ற பொழுது கவலைப்பட தேவையில்லை. குழப்பங்கள் அகலும், குதூகலம் கூடும். முடியாத காரியத்தை கூட முடித்துக் கொடுக்கும் வல்லமை பெற்ற உங்களுக்கு இன்று அரசியல்வாதிகளாலும் ஆதாயம் உண்டு. தனுசு ராசி நேயர்களே, ராசியிலேயே சந்திரன் அஷ்டமாதிபதி இருப்பதனாலே கொஞ்சம் அலைச்சல் இருக்கும். விழிப்புணர்ச்சியோடு செயல்பட வேண்டும். சிலர் ஏமாற்றங்களை கூட சந்திக்க நேரிடும். அதே நேரத்தில் உங்களுக்கு நண்பர்கள் உதவிகரமாக இருப்பார்கள் என்று நீங்கள் நினைத்திருந்தால் அந்த எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நண்பர்கள் கடைசி நேரத்தில் கையை விரிக்கலாம். மூன்றிலே சனி இருப்பதனாலே முன்னேற்ற பாதையில் சில சறுக்கல்கள் வரலாம். கவனம் தேவை. மகர ராசி நேயர்களே, உங்களுக்கு இரண்டிலே சனி வக்கரம். கொடுத்த வாக்கை காப்பாற்ற இயலாது. கொள்கை பிடிப்போடு செயல்படவும் முடியாது. எடுத்த காரியத்தை எப்பாடுபட்டாவது முடித்து விடுவீர்கள் என்றாலும் காரியங்கள் கடைசி நேரத்தில் தான் கைகூடும். குறு பார்வை இருக்கின்றது. சில வரன்கள் வாயில் தேடி வந்து திரும்பிச் சென்று விடலாம். தொழிலில் தொய்வு ஏற்படுகிறது என்று கவலைப்படுவீர்கள். அஷ்டமத்தில் சூரியன் இருப்பதனாலே அலைச்சல் கொஞ்சம் அதிகமாகத்தான் இருக்கும். உடல் நலத்தில் மிக மிக கவனம் தேவை. உஷ்ணாதிக்க நோயின் தாக்கம் இருக்கலாம். கும்பராசி நேயர்களே, சனி வக்கரம் பெற்றிருக்கின்றார். நினைத்தது நிறைவேறாமல் போகலாம். சச்சரவுகள் அதிகரிக்கும். குடும்ப ஒற்றுமை குறையலாம். மேலதிகாரிகளின் கெடுபிடி அதிகரித்து மனக்குழப்பத்தை உருவாக்கும். உத்தியோகத்தை பொறுத்தவரை இருப்போமா அல்லது இங்கிருந்து விலகிக் கொள்ளலாமா என்றெல்லாம் சிந்திப்பீர்கள். என்ன இருந்தாலும் சனி விலகும் வரை கொஞ்சம் உங்களுக்கு பொறுமை தேவை. இன்று வெள்ளிக்கிழமை, அம்பிகை வழிபாடு நன்மை தரும்.
மீனராசி நேயர்களே, ஜென்மத்தில் ராகு, ஏழிலே கேது, சர்ப்பதோஷத்தின் பின்னணியில் இருக்கின்றீர்கள். ஏற்றமும் இரக்கமும் கலந்த வாழ்க்கை இருக்கும். இன்பமும் துன்பமும் கலந்து கலந்தே வரும். காலையில் நன்மை வரும், மாலையில் தீமை வரலாம். வரவுக்கு மீறிய செலவுகளும் இன்றைக்கு ஏற்படலாம். ராசிநாதன் குரு மூன்றாம் இடத்தில் இருந்தாலும் கூட உங்கள் ராசியை சுக்கிரன் பார்ப்பதனாலே திடீரென தனலாபமும் வரலாம், திடீரென அதிக விரயமும் வரலாம். எனவே எந்த தாக்குதலிலிருந்தும் நீங்கள் விடுபட வேண்டுமானால் குறிப்பாக இன்று வெள்ளிக்கிழமை என்பதனாலே தெற்கு நோக்கி அம்பிகையை வழிபட்டால் உங்களுக்கு தேனான வாழ்க்கை அமையும். பொறுமையும் நிதானமும் இந்த நாளை இனிய நாளாக உங்களுக்கு அமைத்துக் கொடுக்கும். மேலும் விவரங்கள் அறிய தினத்தந்தி படியுங்கள்.